வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு அப்படியே பேசிகிட்டே இருக்கோம், கண்டினியூஸாக பேசலாம். நம்ம முன்னோர்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, அறம் பொருள் இன்பம் வீடு. அறவழியிலே நின்று பொருள் ஈட்டி இன்பமாக இருந்து வீடு பேறு அடைந்து கொள்ளுங்கள் அப்படின்னு. வீடு பேருங்கிறது மீண்டும் பிறவாமை, நம்ம இறைவனடி சேர்றது, சரிங்களா? அப்போ முன்னோர்கள் இதையும் சொல்லியிருக்காங்க, இன்னொன்று சொல்லியிருக்காங்க. அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. அது நம்மளுக்கு நல்லாவே தெரியும், சரிங்களா? நம்மளுக்கு இரண்டு விதமான வழிகள் இருக்கின்றது. ஒன்று அறம்பொருள். அறவழியில் நின்று பொருள் சேர்த்து பொருட்செல்வத்தையும் சேர்த்து கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தான தர்மம் கர்ம வினைகளை கரைத்து வீடு பேறு அடைந்து கொள்ளலாம். இது ஒரு வழி, இது ஒரு மார்க்கம். இன்னொரு மார்க்கம் இருக்கு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மார்க்கம்தான் வெறும் பொருளை மட்டுமே தேடி, பொருட்செல்வத்தை மட்டுமே தேடி அலையக்கூடிய மார்க்கம். இந்த ஆன்மாக்களுக்கு நிம்மதி என்பதே என்றும் இருக்காது. இன்னும் வேண்டும் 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 என்கிற மனநிலைமையை தூண்டிக் கொண்டே இருக்கும். இந்த மனநிலைமையானது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு மேல் எதிலுமே நிறைவில்லாத ஒரு மனோநிலையை கொண்டு வந்து விட்டுவிடும். அதை எப்படி நான் சொல்வதென்றால், நிறைய இதை காண்போர்கள் வயது முதிர்ந்தோர்கள் அல்லது அனுபவசாலிகளுக்கு நன்றாக தெரியும். நம்ம சுற்றி இருக்கவங்க பெரியவங்களை கொஞ்சம் கவனிச்சிருந்தீங்கன்னா, எதையுமே பெருந்தன்மையாக எடுத்துக்கொள்ளக்கூடிய பெரியவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க குழந்தைகள் வளர்ந்து ஒரு நிலைக்கு வரும் பொழுது, என்னுடைய குழந்தைகள் நல்லா இருந்தால் போதும், நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினச்சி அவங்க வந்து அவங்க வீட்டில் வந்து மருமகனாக இருக்கட்டும், இல்லை மருமகளாக இருக்கட்டும், இல்லை மகனாக இருக்கட்டும், ஒரு வயது முதிர்ந்தவர்களை ஒதுக்கும் பொழுது அவங்க மனதளவில் புண்படாமல் ஒதுங்கி அந்த ஸ்டேஜில் அப்படியே போய்க்குவாங்க. ஒரு சிலர் முதியோர்களை பார்த்திருப்பீர்கள். நம்மளும் முதியோர்கள் தாங்க, நம்மளாம் வருங்கால முதியோர்கள், சரிங்களா? என்னுடைய தாய் தந்தை தான் எனக்கு முதல் தெய்வம். நான் அவங்களை நல்லாவே பார்த்துக்கிறேன். எல்லாருக்கும் மனசில் அந்த ஒரு கேள்வி ஓடும், இவன் வந்து முன்னோர்களை பற்றி பேசிகிட்டு இருக்கானே, வீட்டில் உள்ள பெரியவங்களை பற்றி, தம்பி வீட்டில் உள்ள பெரியவங்களாம் நல்லா பார்த்துக்கிறாரா அப்படிங்கிற என்ன கூட நான் நல்லாவே பார்த்துக்கிறேன். என்னோட தலையாய கடமையே அதை தான் நான் செஞ்சிட்ருக்கேன், சரிங்களா? சரி வாங்க விஷயத்துக்கு வரலாம். நம்மளோட பெருமை அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னொரு டைப் ஆஃப் முதியோர்கள் எப்படி இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, எப்போ பார்த்தாலும் போயிட்டு அவங்கள்ட்ட என்னோட மருமகள் இது சரியில்லை, என் மகன் அது சரியில்லை, என்னை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, போக மாட்டேங்கிறாங்க, நான் கஷ்டப்பட்டு சொத்து சேர்த்து வச்சேன், நான் பட்னியாக கடந்து சேர்த்தேன், ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை சாப்பிட்டு தான் வச்சு ரெண்டு வேளைக்கு ஒரு வேளை சாப்பிட்டு தான் சொத்து சேர்த்தேன், இப்படி எல்லாம் பேசுவாங்க. அவங்க முன்பட்டு கஷ்டப்பட்டு சேர்த்தாங்க, அது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்க சொத்து மட்டுமே சேர்த்தார்கள். அதுதாங்க அங்கே தப்பு.
குழந்தைகளிடத்தில் நல்ல ஒரு கருணை உள்ளத்தை கொண்டு போய் சேர்க்கல. அதுதான் இப்போ அவங்களுக்கு அங்கே வேலை செய்யுது. குழந்தைகளிடத்தில் பெற்றோர்களின் முன்னோர்களின் அருமையை பற்றி கூறவில்லை. அதுதான் இப்போ அவங்களுக்கு அங்கே வேலை செய்யுது. தான தர்ம புண்ணிய காரியங்களை பற்றி குழந்தைகளுக்கு சொல்லித்தரவில்லை. அதுதான் இப்பொழுது அங்கு வேலை செய்கிறது. அவர்கள் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிற காலத்தில் பொருட்செல்வத்தை மட்டுமே நோக்கி வேகமாக ஓடிட்டு முதிர்வடைந்து சோர்ந்து போய் உட்கார்ற காலத்துல என்னுடைய குழந்தைகள் அதை செய்யவில்லை, இதை செய்யவில்லை, வெறும் பணத்தை மட்டுமே பார்த்துட்டு ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறாங்க, போறாங்க, அவங்க குழந்தைய படிக்க வைக்கிறாங்கன்னு சொன்னா, நீங்கள் என்ன செய்தீர்கள், என்ன கற்றுக் கொடுத்தீர்களோ அதை தான் உங்களுடைய குழந்தைகள் செய்கின்றார்கள். புரியுதுங்களா? அதனால தான் சொல்றோம், இந்த வீடியோ பார்க்குற யங்ஸ்டர்ஸ் இருந்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தைகளுக்கு கல்வி ரொம்ப முக்கியம், ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். அதே போல் நல்ல ஒரு பெருந்தன்மையான மனோபக்குவத்தை சொல்லிக் கொடுங்க. அது ரொம்ப முக்கியங்க. நீங்கள் இப்போலேருந்தே ஃபோக்கஸ் ஃபோக்கஸ், இந்த சத்யராஜ் படத்தை சொல்ல மாதிரி ரன் ரன் ரன்னு போயிட்டு அப்போ ரன் ரன்லேயே தான் இருப்பாங்க. அவங்க பின்னாடி உங்களை திரும்பி பார்க்க மாட்டாங்க. ஒரு ஏஜுக்கு அப்புறம் ரன்லேயே தான் இருப்பாங்க. பின்னாடி நம்மளை ரன் பண்ண வச்சு அப்பா அம்மா இருக்காங்கிறத திரும்பி பார்க்க மாட்டாங்க. நம் முன்னோர்களுடைய அருமை அவர்களுக்கு தெரியாது. ஸோ குழந்தைகளுக்கு அனைத்தையும் சொல்லிக் கொடுங்கள். இது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.